நெருங்கும் போது என் முகமோ இப்படி கலங்கி காணப்படுகிறது. இதற்கான காரணத்தை அறிய வேண்டும். அம்மா, ஐயோ, நான் என்னவென்று நான் சொல்வேன் அம்மா. அம்மா நீ சிவா. ஐயோ, நான் எதுவென்று நான் சொல்வேன் அம்மா. அம்மா, அந்த மன்னனோட தாயே வார்த்தை கேட்டு அம்மா நீ சிவா. அம்மா உன்னை ஆளுநம்மா அவர் விட சொன்னார். அம்மா, அண்ணனோட வார்த்தை கேட்டு அரும்பினை செய்தனம்மா. அண்ணனோட வார்த்தை கேட்டு அயோத்தி நகருக்கு அரசனான அண்ணனோ ராமர் தானோ. வண்ணானுடைய வார்த்தை கேட்டு மனமதே விடமுன் சொன்ன என்ன அந்த எண்ணம் கொண்டு ஏங்கிய மனமும் வந்து என் இருதயமும் புண்ணாகி அழைத்து வந்தேன். இளையதை பொறுத்திடும் மாதா. அம்மா, நான் என்ன சொல்வேன், எது சொல்வேன்? வனத்திலே என்னை அழைத்துக் கொண்டு வந்து ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்கிறாய் அம்மா. மிருதங்கத்திற்கு எப்படி இருபுறமும் அடி விழுவது போல் அண்ணனுடைய வார்த்தையை கேட்கவில்லை என்றால் என் சிரத்தை அறுத்துக் கொள்வேன் என்று சொல்லிவிட்டார். பதினான்கு வருடம் கானகத்திலே திரிந்த என்னுடைய தாயை காட்டிலே விடச் சொன்னார். இந்த தாய்க்கு பதில் சொல்வேனா? விடமாட்டேன் என்று என்னுடைய அண்ணனுக்கு பதில் சொல்வேனா? இப்படி மிருதங்கத்தை போல் இருபுறமும் அடி வாங்கி கொண்டு மனமும் வந்து என் இருதயமும் புண்ணாயிருக்கிறது அம்மா. அம்மா அம்மா, என் பொண்ணான என் மேனியெல்லாம் அம்மா எனக்கு புண்ணாகி அம்மா போனதம்மா. அம்மா, என் மேனியெல்லாம் எனக்கு புண்ணாகி உன்னை அழைத்து வந்திருக்கிறேன் அம்மா. பூமியிலே என்னை போல் ஒரு பாவம் செய்தவன் யாராவது இருப்பார்களா? பூர்வ ஜென்மத்தில் என்ன பாவத்தை செய்தனோ இப்பேற்பட்ட பத்தினி பதிவிரதி லட்சுமி கடாட்சத்தை கொண்டிருக்கிற இந்த சீதையை அரண்யமான வனத்திலே விடுவிட்டு வந்த பாவி ஆகிவிட்டேன் அம்மா. என்னை போல ஒரு துரோகி யாரேனும் இருப்பார்கள் அம்மா? என் பிழையை தாங்கள் தானே அம்மா போக்க வேண்டும் அம்மா. அம்மா, அண்ணன் சொன்னார் ஒரு வார்த்தை, இதோ சீதையாய் கானகத்திலே விட வேண்டும் என்று சொன்னார். அப்போது ஏன் என்று கேட்டேன். அண்ணன் அம்மா லக்ஷ்மணா, தாயே
நானுமா வனத்தில் விட்டுட்டு போலான்னு வந்திருக்கிற லக்ஷ்மணா,
தாயே
உன்னனை விட சொல்லிட்டாங்க, நீயும் இப்ப விட்டுட்டு போலான்னு இருக்கிற லக்ஷ்மணா,
தாயே
நானுமா வனத்துல விட்டுட்டு போனா என்ன யாருப்பா பாதுகாப்பாங்க? இந்த சிங்க சித்திகளும் கடையெல்லாம் வாழ்கின்ற வனத்தில் விட்டுட்டு போறியே லக்ஷ்மணா.
அம்மா தாயே
தம்பி லக்ஷ்மணா, தம்பி எனக்கு ஊரும் இல்ல, பேரும் இல்ல. தம்பி,
அம்மா,
ஊரும் இல்ல, பேரும் இல்ல, உற்ற துணை யாரும் இல்ல. இந்த ஆடிமா வனத்தில் விட்டு போலான்னு வந்திருக்கிற, ஏன் என்ன காரணம்?
உண்மைதான்
நான் என்ன குற்றம் செய்து, என்ன பாவம் செய்து, என்ன துரோகம் செய்து, ஏன் என்னை விட்டுட்டு போகக்கூடிய காரணம் என்னப்பா
அம்மா.
லக்ஷ்மணா?
சொல்லலாம் என்று நினைக்கும் போது துடிக்கிறதே என் தேகமெல்லாம். அப்பேற்பட்ட வார்த்தையை உன்னிடத்தால் நான் எப்படி சொல்ல போகிறேன்? சொல்லாமல் இருந்தாலும் ஏன் என்ன காரணம் என்று தெரியாமலே அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேன் அம்மா.
என்னப்பா?
அதை சொல்கின்றேன். என் மீது ஒருபோதும் கொள்ள கோபம் கொள்ள வேண்டாம். என்னை ஒருபோதும் சபித்திட வேண்டாம் அம்மா.
கண்ணே, என்னப்பா காரணம் சொல்லுப்பா.
அம்மா, உடகரை அயோத்தி மாநகருக்கு அரசனான என்னுடைய அண்ணன் ராமச்சந்திரன் ஒரு நாள் ஒரு தினத்திலே நாட்டில் உள்ள நகர சோதனைக்கு சென்று கொண்டிருந்தார். ராமனுடைய ஆட்சி நல்லாட்சியா இல்லை தீமை செய்கின்றார்களா, அதர்மத்தை செய்கின்றார்களா, நன்மை செய்கின்றார்களா? அப்படி அந்த அண்ணன் ராமச்சந்திரன் நகர சோதனைக்கு சென்று கொண்டிருக்கும் போது இதோ ஒரு வண்ணார வீதிக்கு சென்றிருந்தாராம். அந்த வண்ணார வீதியிலே ஒரு வண்ணானாகப்பட்டவன் தன்னுடைய மனைவியாகப்பட்டவள் வண்ணானிடத்தில் சண்டை கொண்டு சண்டையிட்டுக் கொண்டு மூன்று நாட்கள் ஆகிவிட்டது. சூரியன் அஸ்தமான பின்பு இன்னும் வீடு வந்து சேராமல் இருக்கின்றார் அப்படி என்று தன்னுடைய தாயிடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தார். எப்போது இந்த வீட்டை விட்டு என்னுடைய அனுமதி இல்லாமல் அவள் சென்று விட்டாலோ அவளை வைத்து இனிமேல் நான் பிழைக்கப் போவதில்லை அப்படி என்று வண்ணான் தன்னுடைய தாயிடத்தில் சொல்ல, அந்த வண்ணானுடைய தாய் சொன்னாலாம், மகனே, இதோ நாமளோ ஒரு ஜாதியில் வண்ணார ஜாதியில் பிறந்தவர்கள், முட்டு துணியை வெளுக்கக்கூடியவர்கள்.
வா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வாடா.
இந்த நாட்டுக்கு அரசன் ராமச்சந்திரமூர்த்தி தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரனாக பட்டவன் சீதையை சிறை கொண்டு பத்து மாதங்கள் போய் அவனுடைய கானகத்திலே வசித்து வந்தார். ராவணனுடைய சிறையிலே இருந்தார் சீதை. அப்படி இருக்க சீதையை ராவணேஸ்வரனிடத்திலிருந்து யுத்தம் செய்து அந்த ராவணனை கொன்று சீதையை மீட்டுக் கொண்டு இந்த அயோத்தி மாநகரை ஆளவில்லையா? அந்த சத்திரிய குலத்தில் பிறந்தவன் சூரிய குலத்து அரசன் ராமன், அவனே இப்போது தன்னுடைய சீதையை வைத்து இந்த நாட்டிலே வாழ வாழுகின்றார். கேவலம் ஜாதியில் ஒரு வண்ணார ஜாதியில் பிறந்தவர்கள் நமக்கு என்னடா இருக்க போகின்றது? தன்னுடைய மனைவியை கூட்டி வந்து நீ பிழைத்துக்கொள் என்று அந்த தாயாகப்பட்டவர் சொன்னாராம். அதற்கு அந்த வண்ணான் சொன்னா, அம்மா, சூரிய குலத்து அரசன் ராமன் ஒரு கேவலம் கெட்டவன், கேடு கெட்டவன். தன்னுடைய மனைவியை மாற்றான் ஒருவன் தூக்கி சென்று பத்து மாதங்கள் சிறையில் வைத்திருந்தான். அந்த பெண்ணை அழைத்து வந்து வாழ்வதற்கு அந்த ராமன் சூரிய குலத்திற்கு ஏத்துக்கும், நான் வீரபத்திர குலம், என் குலத்துக்கு ஏத்துக்காதமா, அந்த ராமனை விட நான் கேடு கெட்டவன் கிடையாது அப்படி என்று அந்த வண்ணானாகப்பட்டவன் தன்னுடைய தாயிடத்தில் சொல்லியிருந்தானா. இதை கேட்ட என் அண்ணன் மனம் பொறாமல், பத்தினி பதிவிரதை சீதை என்று அண்ணன் தெரிந்திருமே. தம்பி லட்சுமணா, சத்ருக்கனா, பரதா, தண்ணியை கொண்டு போய் கானகத்திலே விட்டு வந்து விடுங்கள். நாட்டினுடைய குடிபடை மக்கள் இப்பேற்பட்ட வார்த்தைகளை கொண்டு என்னை தூஷிக்கின்றார்.
இனிமேல் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்றால் சீதை இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. அந்த வண்ணான் சொன்ன வார்த்தைகள் உன்னுடைய அங்கத்தை இருவாக பிளந்து கொண்டிருக்கிறது. அதனாலே சீதையை கொண்டு போய் ஆரண்யமான வனத்திலே விடுங்கள் என்று தம்பிமாரிடத்தில் சொன்னார். பரதனும் சத்ருக்கனும் மறுத்து விட்டார்கள். கடைசியாக தம்பி லட்சுமணா, நீ போய் அரண்யத்தில் விடு என்று சொன்னார். அந்த பத்தினி பதிவிரதி மகாலட்சுமி இல்லை என்றால் இருள் சூழ்ந்த வனம் போல் ஆகிவிடுமே அப்படி என்று சொல்ல, அப்போது அண்ணனுடைய வார்த்தையை மதிக்காமல் போன தம்பிகள், இனிமேல் நான் உங்களிடத்திலிருந்து என்ன பிரயோஜனம்? என் வார்த்தை கேளாத தம்பிகளிடத்திலிருந்து என் உயிரை மாய்த்துக் கொள்வதே உத்தமம் என்று தன்னுடைய சிரத்தை அறுக்க போனார். அப்போது அவர் காலை பிடித்துக் கொண்டே, அண்ணா, அந்த சீதையை கொண்டு போய் வனத்திலே விடுகிறேன் என்று நான் அண்ணனிடத்தில் சொல்லிவிட்டேன். அண்ணனுடைய அந்த வண்ணான் பேச்சு கேட்டு அண்ணன் உன்னை கானகத்திலே விட சொன்னார்.
லட்சுமணா, தம்பி லட்சுமணா,
தாயே, அம்மா, தாயே,
கண்ணு, வண்ணானுடைய வார்த்தை கேட்டு ஆடிமா வனத்துல விட்டு விட்டுட்டு போக வந்திருக்கிற.
உண்மைதான்
புறப்படுறியா? போகின்றாயா? லட்சுமணா, லட்சுமணா,
அம்மா,
லட்சுமணா, என் முகத்தை பார்க்காதப்பா. என் வயிற்றுல இருக்கின்ற இந்த கருவாவது பாருப்பா. உன் தான் விட்டுட்டு போக சொன்னான்னு சொல்றீங்க.
அம்மா,
லட்சுமணா, என் முகத்தை பார்க்க விட்டாலும் இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையாவது பாரு லட்சுமணா. லட்சுமணா, ஐயோ, நான் என்ன பாவம் ஐயோ, நான் செய்தனம்மா.
அம்மா,
என்னை பெற்ற தாயே, அம்மா, நான் பாவி அடனம்மா.
அம்மா, நான் பாவத்தை செய்தோனே தெரியவில்லையே.
தம்பி லட்சுமணா, என் முகத்திற்காக விடு. வயிற்றிலே ஐந்து மாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன், இந்த சிசுக்களையாவது பார் என்று சொல்கின்றாயே. என் இருதயத்தை நாரசத்தால் குத்தி தொலைப்பது போல் இப்பேற்பட்ட வார்த்தைகளை சொல்கின்றாய். நான் என்ன சொல்ல போகிறேன்? அண்ணனுடைய வார்த்தையை மீற முடியுமா? இல்லை உன்முகத்திற்காக மீண்டும் நாட்டுக்கு அழைத்து செல்ல முடியுமா? வேறுபட்ட துன்பத்திலே நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன் அம்மா. நான் என்ன செய்வேன்?
லக்ஷ்மணா, நான் சொல்றேன், ஆன்மா வனத்தை விட்டு போற இருந்தாலும் நான் சொல்ல வார்த்தை உன் அண்ணனிடத்தில் அருணாம சந்திரனிடத்தில் நான் சொல்ல வார்த்தை மட்டும் சொல்ல போ போதும்.
அண்ணனிடத்தில் உன்னை கானகத்தில் ஓட்டிவிடச் சொல்லியும் அண்ணன் மீது இவ்வளவு பற்று கொண்டவர்.
ஆமாப்பா.
என்ன வார்த்தை அம்மா?
கண்ணே லக்ஷ்மணா,
தாயே
கண்ணா, ஐயோ மன்னருக்கும் நாங்க ஹரிநாம சந்திரருக்கும் ஐயோ மன்னருக்கும் ஹரிராம சந்திரருக்கும் என் மாமிமார் மூவருக்கும் வசிஷ்டர் குருவுக்கும் கோடி நமஸ்காரம் சொன்னான் என்று சொல்லிடு தம்பி லக்ஷ்மணா. அந்த அயோத்தி மன்னருக்கும் ஹரிராம சந்திரருக்கும் என் மாமிமார் மூவருக்கு வசிஷ்டர் குருவுக்கும் கோடி நமஸ்காரம் சொன்னால் சீதை என்று சொல்லிடு லக்ஷ்மணா.
அம்மா, வேறுபட்ட ஒரு பதிவிரதியை நாங்கள் இருந்து விட்டோமே தாயே. இப்படி மூவருக்கும் நமஸ்காரங்கள் செய்து என்று சொல்கிறாயே அம்மா.
லக்ஷ்மணா, அம்மா உன்னை என்னைக்கு
அம்மா நான் காண போனோம்.
உன் அழகான திருமுகத்தை உன் தங்க திருமுகத்தை.